Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற எமது உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றி. இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குயிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விசேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் முதலாம் தேதி எமது மூத்த ஒலிபரப்பாளர் விமல் சொக்கநாதன் அவர்களை இழந்து ஒரு வருடம் நிறைவடைந்துள்ளது. அவர் இல்லாமை வெற்றிடமாகவே உள்ளது. வானொலி, தொலைக்காட்சி, வலையொலி, பத்திரிகை என யாவற்றிலும் பங்களிப்பை வழங்கியிருந்தவர். வானொலி கலையை உயர்வாக நேசித்து வந்தவர். எமக்கு அவ்வப்பொழுது ஆலோசனைகள் பலவற்றை வழங்கி வந்தவர். எமது ஐடிபிசி வானொலி நடைபெற்று வரும் இந்த நாட்களில் மூத்த ஒலிபரப்பாளர் விமல் சொக்கநாதன் அவர்கள் எம்மோடு இருந்திருந்தால் பல்வேறு நிகழ்ச்சிகளை அவர் வழங்கி உறவுகள் உள்ளங்களை கவர்ந்திருப்பார். அவர் இல்லை என்பது எம்மை வருத்தத்துக்கு உள்ளாக்குகின்றது. விமல் சொக்கநாதன் அவர்கள் மூன்று நூல்களை எழுதி பதிப்பித்து வெளியிட்டிருந்தார். வானொலி கலை, விமலின் பக்கங்கள், லண்டனில் இருந்து விமல் ஆகிய மூன்று நூல்களில் லண்டனில் இருந்து விமல் என்ற நூல் யாழ்ப்பாணத்திலும் Colombo இலும் வெளியீடு கண்டது. கனடா, ஆஸ்திரேலியா, பிரிட்டன் ஆகிய நாடுகளில் அறிமுகம் செய்வதற்கான ஒழுங்குகளை மேற்கொண்டிருந்த நிலையில் அவருடைய பிரிவு நிகழ்ந்துவிட்டது. அவரது நிறைவேறாத விருப்பமாக லண்டனில் இருந்து விமல் என்ற நூலின் அறிமுகம் முழுமை பெறாமல் போய்விட்டது. வீரகேசரி பத்திரிகையில் வாரம் தோறும் அவர் எழுதி வந்த கட்டுரைகளின் தொகுப்பாகவே லண்டனில் இருந்து விமல் என்ற நூல் பதிப்பிக்கப்பட்டது. லண்டனில் அறிமுகம் செய்வதற்கான ஒரு கட்டமாக ஒரு நூலை மிக அன்புடன் கையளித்திருந்தார். இதில் மனதை கவலைக்கு உள்ளாக்கும் ஒரு விடயங்களில் ஒன்று, மூத்த ஒலிபரப்பாளர் விமல் சொக்கநாதன் காலமானார் என்ற அதிர்ச்சி செய்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அதிகாலையில் இருந்து உலகம் முழுவதும் பரவியது.
ஆறாம் தேதி அந்த வார வீரகேசரி வெளிவந்தது. அந்த பத்திரிகை அந்த வாரத்துக்கான விமல் சொக்கநாதன் அவர்களின் கட்டுரையை தாங்கி வெளிவந்தது. அவரது மரணத்தின் பின்னரும் அவரது படைப்பு உயிரோட்டமாக அமைந்திருந்தது. இது விமல் சொக்கநாதன் அவர்கள் ஈடுபடும் துறைகளில் எவ்வளவு நேர்த்தியாக செயல்பட்டு வந்தார் என்பதை வீரகேசரி பத்திரிகையின் பதிவு எடுத்துக்காட்டுகிறது. இலங்கை வானொலி கலைஞர்கள், வானொலி நேய உறவுகள் அனைவரது நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் விமல் சொக்கநாதன் அவர்களை நாமும் எம் நெஞ்சங்களில் நினைவேந்துகிறோம். மிக்க நன்றி விமலண்ணா, தங்களுடைய வருகைக்கும் தங்களுடைய ஒத்துழைப்புக்கும் மிக்க நன்றி. தங்களுடைய நூல் வெளியீடு மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களுடைய இனிய நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி ராஜன்.
நன்றி
எப்போதும் போல உங்களுக்கு என்னுடைய கடமை கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு மிகவும் நன்றி.
நன்றி நன்றி நன்றி. France செய்திகள். பிரான்சில் கடந்து செல்லும் நாட்களைப் போலவே ஜூலை முப்பத்தொன்று புதன்கிழமையும் வெப்பம் அதிகரித்த நாளாக திகழ்ந்துள்ளது. France நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை மிக உயர்வாக இருக்கின்றது. முப்பத்தெட்டு பாகை செல்சியஸ் முதல் நாற்பத்தொரு பாகை செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகியிருக்கிறது என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நாற்பத்தி மூன்று மாவட்டங்கள் வெப்ப உயர்வு காரணமாக செம்மஞ்சள் எச்சரிக்கையில் வைக்கப்பட்டுள்ளன. பிரான்சில் நிலவும் கடும் வெப்பம் Ile-de-France ஐ வெப்ப அலையாக தாக்குகின்றது. Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் இயற்கை அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்த வண்ணம் தொடர்கின்றது. ஒலிம்பிக் போட்டிகளுக்காக Paris நகரத்தை ஊடறுத்துச் செல்லும் செயின் நதி ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் யூரோ செலவு செய்யப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டது. ஆனால் அவ்வப்பொழுது செயின் நதி மாசடைவு ஒலிம்பிக் போட்டிகளை பின்னடைவை ஏற்படுத்த வைக்கின்றது. அவ்வப்பொழுது ஏற்படுத்தி வந்த இந்த பின்னடைவுகள் மழை பொழிவினால் ஏற்பட்டது என தெரிவிக்கப்படுகின்றது. செயின் நதி மீண்டும் மாசடைவுக்கு உள்ளானதால் அங்கு நடத்தப்பட வேண்டிய நீச்சல் போட்டிகள் இரண்டு தடவைகள் பிற்போடப்பட்டன. காலநிலையில் மாற்றம் ஏற்பட்டதன் காரணமாக ஜூலை முப்பத்தொன்று புதன்கிழமை நீச்சல் போட்டிகள் அங்கு நடத்தப்பட்டுள்ளன.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் Kings Travels.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Paris Olympic இருபது இருபத்தி நான்கு விளையாட்டுப் போட்டியில் பெண்களுக்கான ட்ரியத்லான் போட்டியில் பிரான்சின் வீராங்கனை போக்ரோ தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார். பிரான்சின் வீராங்கனை போக்ரோ புதன்கிழமை செயின் நதியில் நீந்தி போட்டியிட்டு தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். செயின் நதி சோதனைகள் தண்ணீரின் தரம் போதுமானது என்பதை உறுதிப்படுத்திய பின்னர் நீச்சல் போட்டி ஜூலை முப்பத்தோராம் தேதி புதன்கிழமை நடைபெற்றுள்ளது. கடந்த வாரம் ஏற்பட்ட மழை பொழிவினால் செயின் நதி மாசடைந்ததன் காரணமாக ஆண்களுக்கான நீச்சல் பயிற்சி ரத்து செய்யப்பட்டிருந்தன. புதன்கிழமை அதிகாலையில் நீர்நிலை சாதகமான சமிஞ்சைகளை காண்பித்ததை அடுத்து பெண்களின் நிகழ்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆண்களின் போட்டிகளுக்கு முன்னேறுவதற்கு நீர்நிலைகள் இணக்கமாக மதிப்பிடப்பட்டிருப்பதாக அமைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். Paris ஒலிம்பிக்கில் கொக்கோ கோலா நிறுவனத்தின் கீழ் இயங்கும் நிறுவனத்தின் தண்ணீர் பரிமாறப்படுகிறது. France நாட்டில் புகழ்பெற்ற தண்ணீர் நிறுவனங்கள் இருக்கின்றன. ஆனால் France நிறுவனத்தின் தண்ணீர் ஒலிம்பிக்காளர்களுக்கு வழங்கப்படாதுள்ளது. ஒலிம்பிக் போட்டியாளர்கள், பார்வையாளர்கள் ஆகியோருக்கு பெல்ஜியத்தில் இயங்கி வருகின்ற சாத் ஃப்ரொந்தான் தண்ணீர் போத்தல்கள் மாத்திரமே விநியோகிக்கப்படுகின்றன. ஒலிம்பிக்கு என தண்ணீர் போத்தல்கள் பெல்ஜியம் நாட்டில் இருந்து பிரான்சிற்கு எடுத்து வரப்படுகின்றன. பெல்ஜியத்தில் உள்ள சாத் ஃப்ரொந்தான் நிறுவனம் கொக்கோ கோலா நிறுவனத்திற்கு சொந்தமானது என்பது குறிப்பிடத்தக்கது. Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தாறில் ஆரம்பமானது. இந்த ஆரம்ப நாளன்று காலை வேளையில் ரயில் போக்குவரத்து வலை பின்னல்கள் மீது இணையவழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. இதனால் ரயில் பயணிகள் பாதிப்படைந்தார்கள். இந்த தாக்குதல்கள் ஒலிம்பிக் போட்டிகளில் பின்னடைவை ஏற்படுத்தும் நோக்கத்திலேயே மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது.
அப்பொழுது முதல் இதுவரை அறுபத்தெட்டு சைபர் தாக்குதல்கள், சைபர் அட்டாக் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இவை முறியடிக்கப்பட்டுவிட்டதாக பிரதமர் கப்ரியல் அத்தால் தெரிவித்துள்ளார். Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு போட்டிகளின் பொழுது இந்த இணையவழி தாக்குதல்கள், சைபர் தாக்குதல்கள் அதிகமாக இடம்பெறலாம் என l'Agence nationale de la sécurité des systèmes d'information தேசிய இணைய பாதுகாப்பு அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
France நாடு பிரிட்டன் மன்னர், இந்திய பிரதமர் மோடி ஆகியோருக்கு அளிக்கப்பட்ட விருந்துகளுக்கு ஏறத்தாழ ஒரு மில்லியன் யூரோ செலவிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனின் மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரின் France வருகைகளின் பொழுது ஆடம்பரமான விருந்துகளுக்கு ஏறத்தாழ ஒரு மில்லியன் யூரோ செலவிடப்பட்டமை கண்டறியப்பட்டதை அடுத்து பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் அலுவலகத்திற்கு நீதிமன்ற அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. France கூ தே காம்த் நாட்டின் கணக்கு நீதிமன்றத்தால் செலவினங்களை கட்டுப்படுத்த முயற்சிக்குமாறு குடியரசுத் தலைவர் மாளிகை வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு செப்டம்பரில் பிரிட்டிஷ் மன்னருக்காக வெர்சாய் அரண்மனையில் ஒரு பளபளப்பான இரவு விருந்து வழங்கப்பட்டது. அதனை அடுத்து லூவ்ர் அருங்காட்சியகத்தில் இந்திய பிரதமர் மோடிக்கு மரியாதை செலுத்தும் வகையில் பெஸ்தி தின விருந்து வழங்கப்பட்டிருந்தது. இவற்றை அடுத்தே நாட்டின் வரவு செலவு திட்டங்களை கண்காணிக்கும் கூதே காம்த் கடந்த ஆண்டு குடியரசுத் தலைவரின் செலவினங்களில் உயர்வு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. நூற்று இருபத்தைந்து புள்ளி ஐந்து மில்லியன் யூரோ செலவிடப்பட்டுள்ளது. இது அவரது செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டதை விட எட்டு புள்ளி ஐந்து மில்லியன் அதிகம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரிட்டன் மன்னருக்கு விவசாய அரண்மனை விருந்தில் நீல இறால் உணவளிக்கப்பட்டது. இதன் செலவு நானூற்று எழுபத்தைந்து ஆயிரம், அதாவது நான்கு லட்சத்து எழுபத்தையாயிரம் யூரோ. இந்திய பிரதமர் மோடிக்கு விருந்தளிக்கப்பட்ட செலவு நான்கு லட்சத்து பன்னிரண்டாயிரம் யூரோ வரை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லாஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.